அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் எந்த நேரத்தில் இஸ்ரேலை தாக்கப் போகின்றார்கள், எப்படி ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது இருக்கப் போகின்றது என்பதுதான் பலருடைய கேள்வியாக இந்த நேரம் வரை இருக்கின்றது. கடந்த இரண்டு நாட்களாகவே ஈரானுடைய தாக்குதலை எதிர்பார்த்து உலகம் முழுவதும் காத்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்றுமில்லாத வகையில் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானின் தாக்குதலை தடுப்பதற்கும் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கும் அமெரிக்கா மிகப்பெரிய அளவிலான நகர்வுகளை மத்திய கிழக்கு முழுவதும் மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களை இஸ்ரேலுக்குள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய அதிரடி நடவடிக்கைகள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலை தாக்க ஈரான் முடிவு செய்துவிட்டது என்ற அறிவிப்பை இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் ஈரானுடைய தாக்குதலை தடுப்பதற்காக அமெரிக்கா சாமதான தண்ட பேதம் என்று சொல்லுவார்கள், எவ்வளவு முயற்சிகளை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய ஐரோப்பிய சகாக்களின் மூலமாகவும் மறுபுறத்திலே அரேபிய சகாக்களினூடாகவும் ஈரானுக்கு பல தூதுவை அனுப்பி பார்த்தார்கள். ஆனால் ஈரான் கூறிவிட்டார்கள், இம்முறை நிச்சயமாக இஸ்ரேலான பதிலடியில் எந்த விதமான ராயதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தையும் கிடையாது, உடனடியான இராணுவ நடவடிக்கை அல்லது இராணுவ ரீதியிலான பதில்தான் என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். ஏற்கனவே நேற்று காலை வெளியிட்ட காணொலியில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம் ஒரு விடயத்தை. ஈரானுக்குள் சென்று ஆதரவு இயக்கத்தினுடைய தலைவரை கொண்டிருக்கின்றார்கள், ஈரானுக்குள்ளேயே பலரை கொண்டிருக்கின்றார்கள், பாலஸ்தீனத்தில் கொலை களத்தை தினமும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் ஐம்பத்தி நான்கு பொதுமக்களை இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படை கொன்று குவித்திருக்கின்றது. சிரியாவில், ஏமனில், ஈராக்கில் என அனைத்து இடங்களிலும் ஈரானையும் ஆதரவு இயக்கங்களையும் அதன் தளபதிகளையும் கொன்றுவிட்டு பதிலுக்கு ஈரான் மட்டும் தாக்குதலை நடத்தக்கூடாது, பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று கூறுவதெல்லாம் அமெரிக்காவினுடைய அரசியல் எவ்வாறு இருக்கின்றது, அமெரிக்காவினுடைய அயோக்கியத்தனம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவினுடைய ராயதந்திர பேச்சுவார்த்தைக்கே தாங்கள் வரவில்லை என ஈரான் தெளிவாக கூறிவிட்டார்கள். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்தாலும் கூட ரஷ்யாவின் நட்பு நாடாக இருக்கக்கூடிய ஹங்கேரி, உக்ரைன் ரஷ்ய போரில் இந்த ஹங்கேரியினுடைய வகிபாகம் குறித்து பல தடவைகள் பேசி இருக்கின்றோம். அவ்வாறு ரஷ்யாவுக்கு நெருக்கமான ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஹங்கேரி வெளிவிவகாரத்துறைக்கு நேரடியாக ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள், இஸ்ரேல் மீதான தாக்குதலில் எந்த மாற்றமும் இல்லை, தாக்குதலை நாங்கள் நடத்துவதில் உறுதியாக இருக்கின்றோம் என தெரிவித்திருந்தார். அந்த ஹங்கேரி அந்த தகவலை ஐரோப்பிய நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரான் தற்பொழுது தங்களுடைய வான்வெளியை சிவிலியன் விமானங்களுக்கு, பயணிகள் விமானங்களுக்கும் வர்த்தக விமானங்களுக்கும் மூடியிருப்பதாக ஒரு அவசரமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இது ஒரு அறிவிப்பென்று இல்லாமல் ஈரான் இவ்வாறு செய்யலாம் என்ற கருத்துக்கள் நிலை வந்தன. வான்வெளியை மூடுவது குறித்து ஈரானிய உயர்மட்ட தரப்பினர் விமானப்படையுடன் ஆலோசனைகளை நடத்தி வந்தார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. என்று ஈரானினுடைய ஜனாதிபதி அலுவலகம் அதிகாரபூர்வமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய வான்பரப்பு முழுமையாக மூடப்பட்டிருக்கும். எந்த பயணிகள் விமானமும் இந்த வான்பரப்புக்குள் பறக்கக்கூடாது, வர்த்தக விமானங்களும் பறக்கக்கூடாது. இது நிச்சயமாக எந்த ஒரு நாடும் ட்ரோன்கள் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதலை நடத்தும் முன்னர் தங்களுடைய வான்பரப்பை மூடுவது வழக்கமான நிகழ்வாக இருக்கின்றது. ஏனெனில் தாக்குதல் நடத்தப்படும் போது சரமாரியாக ஏவுகணைகளும் ஆளில்லா ட்ரோன்களும் சீறி பாய்ந்து செல்லும் பொழுது விமானங்கள் வந்தால் நிச்சயமாக அந்த விமானங்கள் தாக்குதலுக்குள்ளாகி அவை வீழ்ந்து நொறுங்கிவிடும். ஏற்கனவே ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றத்தை அறிந்தவர்களுக்கு தெரியும். பல வருடங்களுக்கு முன்னர் ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி சொலைமானி கொல்லப்பட்ட பின்னர் ஈரான் நடத்திய ஒரு தாக்குதலில் ஏவுகணை தாக்குதல் நடைபெற்ற போது அந்த வான்வெளியில் சிக்கிய ஒரு கனேடிய விமானம் அங்கு வீழ்ந்து நொறுங்கி ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டது. அதில் நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரிழந்தார்கள். அப்படியான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க ஈரான் தற்பொழுது வான்வெளியை மூடுமாறு அல்லது சிவிலியன் விமானங்கள் பறக்க தடை விதித்திருக்கின்றார்கள். இதுவும் ஈரான் தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு உறுதியான நடவடிக்கையாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் ஈரான் பல விடயங்களை கூறி இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் அச்சத்துக்குள்ளேயே வைத்திருக்கின்றார்கள். ஆனால் தாக்குதலை இன்னும் நடத்தவில்லை என்பதுதான் இங்கே பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. தாக்குதல் நடப்பதற்கு முன்னரே, அடிப்பதற்கு முன்னரே இவ்வளவு அச்சமா என்று கேட்பார்கள். அதை போல இஸ்ரேல் முழுவதும் ஒரு மிக கடுமையான பல அடுக்கு பாதுகாப்பு அயன்டோம்களை வைத்திருக்கின்றார்கள், ரேடர்களை நிறுவியிருக்கின்றார்கள், அமெரிக்க கப்பல்களை நிறுத்தியிருக்கின்றார்கள், அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்டுகள் அதிகமாக மத்திய கிழக்குக்கு சென்றிருக்கின்றன, பங்கு சந்தைகள் சரிந்து விட்டன. இருந்த போதிலும் ஈரான் தாக்குதலை நடத்த முன்னரே இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளை, இவ்வளவு அச்சத்தை இஸ்ரேலும் அமெரிக்காவும் வெளிக்காட்டியிருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா என்று ஒரு பரவலான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். அதிலும் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் மிக கடுமையான பாதுகாப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். லெபனானிலிருந்து வரக்கூடிய ட்ரோன்கள் ஏவுகணைகளை தடுப்பதற்கு எங்களுடைய அயன் டோம்கள், ரேடர்கள் முழுமையான கண்காணிப்பில் இருக்கின்றன. நேற்றிரவு இஸ்ரேலுடைய விமானப்படை தளபதி தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த அயன் டோம்களை எல்லாம் கடந்து இன்று ஹிஸ்புல்லா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் பல்வேறுபட்ட சேதங்கள் இஸ்ரேலின் பல பகுதிகளுக்குள் ஏற்பட்டிருக்கின்றது என்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் இஸ்ரேலிய இராணுவ வீரர் என கூறப்படுகின்றது. பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் ஆறு பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக பிந்திய தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக முதலாவது தாக்குதல் கோலானி படைப்பிரிவினுடைய தலைமையகம், அது காசா யுத்தத்தில் உள்ளே இறங்கி செய்யக்கூடிய அந்த தாக்குதல்களில் பங்காற்றிய அந்த படையணி தற்போது லெபனான் முனையிலும் ஹிஸ்புல்லாக்களை எதிர்கொள்வதற்காக வடக்கு இஸ்ரேல் எல்லையில் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அந்த கோலான் படைப்பிரிவினுடைய தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஷராகா படைமுகம் தாக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து உயரடக்கு இஸ்ரேலிய கமாண்டோ பிரிவினுடைய எகோஸ் படை தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து அல்லாலம் தளம் தாக்கப்பட்டிருக்கின்றது. மெட்டுலா படைத்தளம் தாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளை அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். இந்த இராணுவ தளங்களில் ஏவப்பட்ட ட்ரோன்கள் ஒன்று இரண்டை மட்டுமே இஸ்ரேலினுடைய அயன் டோம்களினால் இடைமறிக்க முடிந்ததாகவும் பல ட்ரோன்கள் அங்கே வீழ்ந்து வெடித்திருக்கக்கூடிய செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல இஸ்ரேலினுடைய ஹயோம் செய்தித்தாள் ஏக்கர் மற்றும் ஹைபா இடையே கிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய ட்ரோன் தாக்குதலில் மிகப்பெரிய வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாகவும் அங்கு ஹைஃபா பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ முகாமில் இருந்து தீப்பற்றி அந்த இராணுவ முகாம் எரிவதால் புகை மண்டலம் மேலெழும் காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த வீடியோ பதிவுகளை நாங்கள் யூடியூப் சேனலில் பதிவேற்ற முடியாத காரணத்தினால் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் நண்பர்கள் அதை பார்வையிட்டுக் கொள்ள முடியும். வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளாதவர்கள் இந்த காணொலிக்கு கீழே அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதை கிளிக் செய்வதனூடாக நீங்கள் இதில் காண பார்க்க முடியாத காணொளிகளை பார்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அங்கு பற்றி எரியக்கூடிய காட்சிகள், இஸ்ரேலினுடைய இராணுவ தளத்தில் புகை மண்டலம், லெபனானில் இருந்து நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக தெருவோரமாக சென்ற கார்கள் பற்றி எரியக்கூடிய காட்சிகள், ட்ரோன்கள் இஸ்ரேலுக்குள் நுழைந்த காட்சிகள் எல்லாம் தெளிவாக படம் பிடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த தாக்குதலில் ஏக்கர் மற்றும் ஹைபா இடையில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களுக்கு ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல நகாரியா பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ தளம் மீது மூன்று ட்ரோன்கள் வீழ்ந்து வெடித்ததில் இரண்டு பேர் பலியாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே முழுமையான ஒரு உச்சக்கட்ட பாதுகாப்பு நிலைமையில் பலர் நினைக்கலாம் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் மூன்று நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், பத்து பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள், இது ஒரு பெரிய தாக்குதலா என. ஆனால் மிகப்பெரிய ஒரு உசார் நிலையில் உச்சக்கட்ட பாதுகாப்பில் இஸ்ரேல் இருக்கின்ற பொழுது அவர்களின் அயன்டோம்களால் இடைமறிக்க முடியாதவாறு ட்ரோன்கள் சென்று தாக்கியிருக்கின்றன, உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றன, பல இராணுவ தளங்கள் மீது சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாகும். அதிலும் ஹிஸ்புல்லா குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இது தங்களுடைய தளபதி ஷுக்கரின் மரணத்திற்கான பதிலடி கிடையாது, இது ஒரு சாதாரண தாக்குதல், இதை விரிவுபடுத்தி இருக்கின்றோம் என்பதை அவர்களும் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதே போல கிரியாத் சாம்னோ அதன் சுற்றுப்புறங்களிலும் கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள், கதுஜிக்ஸா ஏவுகணைகள், பலாக் ஏவுகணைகள், ஏடிஜிஎம்எஸ் ஏவுகணைகள் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அங்கும் சிவிலியன் கட்டமைப்புகள் மீது சேதம் ஏற்பட்டிருக்கின்றது, பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது கிரியாத் சோம்னா பகுதி முழுவதும் சிவப்பு எச்சரிக்கை, ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு சைரன்கள் தொடர்ச்சியாக ஒலிக்கவிடப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரு இடத்தில் தாக்குதல் நடைபெறும் பொழுது தாக்குதல் நடைபெறக்கூடிய நேரத்தை கணிப்பிட்டு சில நிமிடங்களோ சில அரை மணி நேரமோ தான் சைரன்கள் ஒலிக்கவிடப்படுவது வழமை.
ஆனால் இன்று கிரியாசோம்னா வடக்கு இஸ்ரேலின் பல நகரங்களில் நான் ஸ்டாப் என்று சொல்வார்கள், தொடர்ச்சியாக சைரன் ஒலிக்க விடப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வீடுகளுக்குள்ளேயே இருக்க வேண்டும், வெளியே வர வேண்டாம், பதுங்கு குழிகளுக்குள்ளோ அல்லது பாதுகாப்பான இடங்களுக்குள்ளோ தங்கி இருக்க வேண்டும் என்று ஒரு தொடர் சைரன் ஒலிக்க விடப்பட்டிருக்கின்றது. வடக்கு இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அச்சம். ஏனெனில் இவ்வளவு தாக்குதல்களை தடுப்புகளை மீறியும் ட்ரோன்கள் வீழ்ந்து வெடித்த காரணத்தினால் மேலும் ட்ரோன்களை ஏவி ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தலாம் என்று அச்சம் அங்கெழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் லெபனான் இஸ்ரேலிடையே ஒரு நேரடி மோதல் வருவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிக அளவில் இருக்கின்றன. ஏறக்குறைய நூற்றுக்கு நூறு சதவீதம் லெபனான் இஸ்ரேல் போர் உறுதியாகிவிட்டது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. லெபனானில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் அனைவரும் வெளியேற்றிவிட்டார்கள். அமெரிக்கர்கள், பிரிட்டனை சேர்ந்தவர்கள், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அதே போல வடக்கு இஸ்ரேலின் எல்லையோரமாக இருப்பவர்களும் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவை தடுப்பதற்கு லெபனான் அரசாங்கத்துடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் தோல்வியடைந்திருக்கின்றன. எப்படியாவது கிஸ்புல்லாவின் தாக்குதல்களை மட்டுப்படுத்தி இந்த போரை தவிர்க்கலாம் என அமெரிக்கா எடுத்த ராயதந்திர முயற்சிகளை லெபனான் பிரதமரும் அவருடைய அரசும் ஏற்றுக்கொண்டாலும் கிஸ்புல்லா மறுத்துவிட்டார்கள். பதிலுக்கு பதில், ரத்தத்துக்கு ரத்தம், மரணத்திற்கு மரணம் என்பதைப் போல அவர்கள் ஏற்கனவே கிஸ்புல்லா குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்களுக்காக இறுதி போராளி உள்ளவரை நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். பாலஸ்தீனத்தில் படுகொலைகள் நிறுத்தப்படும் வரை, காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்படும் வரை எங்களை யாரும் நிறுத்த முடியாது. எந்த பேச்சுவார்த்தையிலும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என ஏற்கனவே கிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தெளிவாக கூறியிருந்தார். இந்த நிலையில் லெபனானிலிருந்து அனைவரும் வெளியேறிவிட்ட சூழ்நிலையில் லெபனானுக்கான விமானங்களை பல தொண்ணூற்றி ஐந்து சதவீத நிறுவனங்கள் நிறுத்திவிட்டார்கள். அதாவது லெபனான் தற்பொழுது உலகிலிருந்து ஒரு துண்டிக்கப்பட்ட ஒரு நாட்டை போல மாறிவிட்டது. வெளிநாடுகளிலிருந்து விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்று அவசர அவசரமாக லெபனானுக்கு முப்பத்தி ரெண்டு டன் மருந்து பொருட்களை உலக சுகாதார ஸ்தாபனம் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு போர் தொடங்கினால் காசாவில் பார்த்திருக்கின்றோம், முதலாவது தேவை மக்களுக்கு மருந்து, உணவு முக்கியமான தேவை. உணவுப் பொருட்களை சில நாட்களுக்கு மக்கள் சேமித்து வைத்திருப்பார்கள். அங்கு சேமிக்கக்கூடிய வசதி உள்ளவர்கள் எல்லோராலும் முடியாவிட்டாலும் சேமித்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அதைவிட மிக முக்கியமானது மருந்து. ஏனெனில் யுத்தம் ஆரம்பித்த உடனேயே அங்கு உயிரிழப்புகள் என்பது ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, மறுபுறத்தில் காயப்படக்கூடியவர்கள், நோயாளிகள் மருத்துவமனைகளுக்கு அவசர அவசரமாக ஆம்புலன்ஸ் வண்டிகளில் கொண்டு வரப்படும் போது மருந்துகள் சில நாட்களிலேயே முடிவடைந்துவிடும். அதிலும் பெரிய காயங்களை பட்டவர்கள் சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கும். இதனை கருத்தில் கொண்டு முப்பத்தி ரெண்டு டன் மருந்துகளை அவசர அவசரமாக பெய்ரூட்டூடாக லெபனானுக்கு உலக சுகாதார ஸ்தாபனம் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும், லெபனானும் ஒரு மிகப்பெரிய போரை சந்திக்கப் போகின்றது, அங்கிருக்கும் மக்களும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த விடயங்கள் லெபனானை சுற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் உடைய வகிபாகம் குறித்து நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். ரஷ்யா இம்முறை கடந்த முறைகளில் ஈரானுக்கு ஆதரவு கொடுப்பதாக கூறியிருந்தாலும் கூட நேரடியாக ரஷ்யா பெரிய உதவி எதையும் ஈரானுக்கு செய்யவில்லை. அதை நாங்களும் பார்த்திருந்தோம், பல ஆய்வாளர்களும் கூறியிருந்தார்கள். ஆனால் இம்முறை ரஷ்யாவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலினுடைய செயலாளர் செர்ஜி சொய்கு அவர்கள், அவர் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சராக முன்பு இருந்தவர்கள் அறிந்திருப்பீர்கள். அவர் நேரடியாக ஈரானுக்கு வந்து அயதுல்லா அல் ஹமேனியிடமும் ஈரானிய இராணுவ தளபதிகளிடமும் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை, ஒரு மணி நேரத்துக்கு மேல் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அவர் நேரடியாக டெஹ்ரானுக்கு, அதிலும் இவ்வளவு அச்சமான சூழ்நிலையில் மாஸ்கோவிலிருந்து ஒரு முக்கியஸ்தரை புடின் அனுப்பு போது அது நிச்சயமாக ரஷ்யாவுடைய ஈடுபாடு, ஆதரவு எவ்வளவு ஈரானுக்கு இருக்கும் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிடம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய மேம்படுத்தப்பட்ட வான் பாதுகாப்பு சாதனங்கள் தமக்கு வேண்டும் என்று ஈரான் அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதை தற்போது ரஷ்யா ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும், ரஷ்யாவினுடைய மிக பலம் பொருந்திய ஒரு வான் பாதுகாப்பு சாதனம்தான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். ஏற்கனவே பல வான் பாதுகாப்பு சாதனங்களை ஈரான் வைத்திருந்தாலும் கூட அதைவிட நவீன தொழில்நுட்பம் கொண்ட ரஷ்யாவினுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு சாதனங்களை உடனடியாக அனுப்புவதற்கு ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு சம்மதம் தெரிவித்திருக்கின்றது. அதேபோல் அதிநவீன ரேடார் மற்றும் துல்லியமாக விமானங்களின் நகர்வை கணிக்கக்கூடிய உபகரணங்களையும் ரேடார்களையும் கண்காணிப்பு கருவிகளையும் ஈரானுக்கு தாங்கள் அனுப்ப உள்ளதாக ரஷ்யா சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் ஒரு யுத்தம் ஆரம்பித்தால் ஸ்டேலினுடைய படைகளில் மிகப்பெரிய பல பலமிக்க படையாக இருப்பது விமானப்படை. தரைப்படை யுத்தம் என்று வந்தால் ஈரானிய வீரர்கள் நேருக்கு நேர் மோதி இஸ்ரேலை இலகுவாக தோற்கடித்து விடுவார்கள். அதேபோல ஏவுகணைகளாக இருக்கலாம், கடல் வழி யுத்தமாக இருந்தாலும் ஈரானிடம் ஒரு மிக பலமான கடற்படை இருக்கின்றது. ஆனால் விமானப்படை என்று பார்க்கும் பொழுது இஸ்ரேலினுடைய அதிநவீனமான விமானங்கள் ரேடர்களில் சிக்காத அதிக உயரத்திலிருந்தே இலக்கை குறிபார்த்து துல்லியமாக தாக்கக்கூடிய பல விமானங்கள் இருப்பதால் ஈரானுக்குள் இவர்கள் நடத்தும் விமான தாக்குதலை ஈரான் சமாளிக்க முடியுமா என்ற கவலை கேள்வி பலருக்கு இருக்கின்றது. ஈரான் ஆதரவாளர்களுக்கும் இருக்கலாம், பல பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கும் இருக்கலாம். இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் ரஷ்யாவினுடைய மேம்படுத்தப்பட்ட வான் பாதுகாப்பு சாதனங்கள் S four hundred air defence அவசரமாக ஈரானுக்கு அனுப்பப்படும் என்ற அறிவிப்பும் தற்பொழுது ஈரானுக்கு புதிய பலத்தை சேர்த்திருக்கின்றது. இவ்வளவு விடயங்கள் சுற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது, ஹிஸ்புல்லா என்று பரவலான தாக்குதலை நடத்தி இருக்கும் போதும் ஈரான் தாக்குதலை செய்வோம் என கூறிவிட்டு மிக மிக அமைதியாக இருக்கின்றார்கள். ஈரானுடைய அமைதிக்கு அர்த்தம் என்ன? உடனடி தாக்குதல் இடம் வருமா அல்லது தாக்குதல் தள்ளி வைக்கப்படுமா?
அல்லது இவ்வாறு காத்திருக்க வைத்து இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் களைப்படைய செய்த பின்னர் எதிர்பாராத நேரத்தில் ஒரு தாக்குதலை மேற்கொள்ளும் திட்டமா? இந்த கேள்விகளுக்கான பதிலை ஈரான் தான் கூற வேண்டும். அடுத்து வரும் மணித்தியாலங்களும் நாட்களும் இதற்கான பதிலை நிச்சயமாக கூறும். அது தொடர்பான தகவல்கள் வெளியாகும் பொழுது உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவதற்கு Akilam தயாராக இருக்கின்றது என கூறிக்கொண்டு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.